பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நின்ற பலன்கள். பன்னிரெண்டாம் அதிபதி லக்னத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் தனது சுகத்திற்காக எவ்வளவு செலவு ஏற்பட்டாலும் செலவு செய்வதற்கு தயங்க மாட்டார். ஜாதகருக்கு தேவையில்லாத சிரமங்கள் மற்றும் எதிர்பாராத செலவுகள் வாழ்க்கை முழுவதும் ஏற்பட்டும் கொண்டிருக்கும். தூரதேசத்தில் இருந்தால் வாழ்க்கை சிறப்படைகிறது. அயன சயன சுகம் ஜாதகருக்கு எப்போதும் உண்டு. பன்னிரண்டாம் அதிபதி இரண்டாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகருக்கு ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாடு மற்றும் தூரதேசத்திலிருந்து பணவரவு உண்டு. குடும்பத்திற்காக செலவுகள் செய்வதற்கு தயங்குவதில்லை. பன்னிரண்டாம் அதிபதி மூன்றாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் தைரியம், வீரியம் குறைந்த நபராக இருப்பார். இளைய சகோதரத்தின் மூலமாக ஜாதகருக்கு மிகுந்த விரயம் ஏற்படுகிறது. இடம் மாற்றம், கட்டிய வீட்டை சீரமைத்தல் போன்றவை மூலம் ஜாதகருக்கு விரயங்கள் ஏற்படும். பன்னிரண்டாம் அதிபதி நான்காம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். தாய் வழி உறவில் எப்பொழுதும் விரிச்சல் அல்லது விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வீடு, வாகனம், இடம், வண்டி வாங்குவதில் சிரமங்கள் ஏற்படும். வாடகை வீட்டில் குடியிருக்கக்கூடிய சூழ்நிலை அமைகிறது. தனது சுகத்திற்காக ஜாதகர் செலவு செய்வதற்கு தயங்குவதில்லை. பன்னிரண்டாம் அதிபதி ஐந்தாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகருக்கு தனது பிள்ளைகள் மூலமாக விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஜாதகர் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நபராக இருப்பார். ஜாதகர் சிறந்த ஆன்மீகவாதி. பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு போராட்டம் உண்டு. சுபவிரயங்கள் ஜாதகருக்கு அதிகம் ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகரின் வாழ்க்கையில் நோய், எதிரி, கடன் இவைகளில் ஏதாவது ஒன்று மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஜாதகர் தனது உடலில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். ஜாதகருக்கு அதிகமான மருத்துவ செலவு ஏற்படும். எதிரிகள் மூலமாக ஜாதகருக்கு தொல்லைகள் ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபதி ஏழாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகருக்கு திருமணம் அமைவதில் தாமதம் ஏற்படுகிறது. சொந்தத்தில் திருமணம் முடிவதில்லை. களத்திரம் அமையும் இடம் ஜாதகர் வசிக்கும் இடத்திலிருந்து வெகு தூரத்தில் இருக்கிறது. மனைவி வழி விரயங்கள் உண்டு. மறைமுக உறவை ஜாதகர் ஏற்படுத்திக் கொள்கிறார். பன்னிரண்டாம் அதிபதி எட்டாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகரின் வருமானம் எதிரிகளை சமாளிப்பதற்காகவும் வழக்கிற்காகவும் செலவாகிறது. ஜாதகருக்கு வெளிநாட்டு வருமானம் கிடைக்கிறது. ஜாதகருக்கு திடீரென்று பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலம் பெருத்த செலவுகளை ஏற்படுத்தி தருகிறது.
ஜாதகர் தூக்கமின்மையால் அவதிப்படுகிறார். ஜாதகர் தனது பயணங்களில் விபத்துக்களை சந்திக்கிறார். பன்னிரண்டாம் அதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் நிர்வாகத் திறமை அற்றவர். தந்தையார் மூலமாக விரயங்கள் ஏற்படும். ஆன்மீக வழியில் ஜாதகர் செல்லும்போது உயர்வு ஏற்படும். மோட்சத்திற்கு உண்டான வழி கிடைக்கும். பன்னிரண்டாம் அதிபதி பத்தாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகரின் தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் சரிவு, வீண் விரயங்களை சந்திப்பது, தொழில் முடக்கம் ஏற்படுவது, எதிர்பாராத நஷ்டங்கள் அடைவது என அனைத்து விரும்பத்தகாதவைகளை ஜாதகர் அனுபவிக்கிறார். ஜாதகர் ஏற்றுமதி, இறக்குமதி தொழில் அல்லது உத்தியோகம் செய்தாலோ வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது அனுபவிக்கிறார். உத்தியோகம் செய்தாலோ மேற்கண்ட பிரச்சனைகள் ஜாதகருக்கு ஏற்படுவதில்லை. ஜாதகர் தொழில் விட்டு தொழில் மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகின்றன. ஜாதகர் தொழில் செய்யக்கூடிய இடம் நிலையாக இருப்பதில்லை. பன்னிரெண்டாம் அதிபதி பதினோராம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகருக்கு மூத்த சகோதரத்தினால் விரயங்கள் ஏற்படுகிறது. முயற்சிகளில் பின்னடைவு, வெற்றிக்காக கடுமையாக போராடுவது போன்றவைகள் ஜாதகருக்கு ஏற்படுகின்றன. ஜாதகருக்கு லாபங்கள் குறைவு. ஜாதகருக்கு மகிழ்ச்சியின்மை ஏற்பட்ட போதிலும் சரியான சயன சுகம் கிடைக்கும். ஜாதகர் எதிலும் கவனமுடன் செலவு செய்வார். ஜாதகருக்கு பொருளாதார பிரச்சனைகள் கடுமையாக ஏற்படும். பன்னிரண்டாம் அதிபதி பன்னிரண்டாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். பன்னிரண்டாம் அதிபதி பன்னிரண்டில் இருக்கையில் ஆட்சி பலம் பெற்றிருப்பார். ஆகவே ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வழியில் விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அயன சயன சுகம் கிடைக்கும். ஜாதகருக்கு மோட்சம் கிடைக்க வழி பிறக்கும். ஜாதகருக்கு உடல் நலிவு, எதிரிகளால் தொல்லை, கடன்களால் அதிக வட்டி கட்டக்கூடிய அமைப்பு உருவாகின்றன. வெளிநாட்டு வாசம் எளிதாக கிடைக்கும்.